உலகத்தின் உடைமைகள் அனைத்தும் மக்கள் அனைவருக்கும் பொதுவானவை. அவற்றை காலப்போக்கில் சில வசதி படைத்த மனிதர்கள் தங்கள் தனி உடைமையாக்கி கொண்டனர். தொழிலாளிகளின் உழைப்பை சுரண்டி முதலாளிகள் வளர்கின்றனர். இதனால்தான் இருப்பவர்கள் சிலரும் இல்லாதவர்கள் பலரும் சமுதாயம் மாறி வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும். அதற்கு முதலாளிகள் இணங்க மாட்டார்கள். ஆகவே தொழிலாளிகள் ஒன்று திரண்டு போராடி புரட்சி செய்து தங்கள் உரிமைகளை பெற வேண்டும். இதுதான் பொது உடைமை கொள்கை. இந்த சித்தாந்தத்திற்கு செயல் வடிவம் கொடுத்த ஒரு மாபெரும் புரட்சிக்காரரை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அவர்தான் ஜெர்மனிய தாடிக்காரன் என்று பல அறிஞர்களால் மரியாதையுடனும் நேசத்துடனும் அழைக்கப்படும் காரல் மார்க்ஸ். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் நாள் ஜெர்மனியின் புருசியா என்ற பகுதியில் உள்ள ட்ரையர் என்னும் நகரில் பிறந்தார் காரல் ஹென்ரிச் மார்க்ஸ். அவரது தந்தை ஒரு வழக்கறிஞர். குடும்பம் வறுமையில் வாடினாலும் மார்க்ஸை சட்டம் படிக்க வைக்க வேண்டும் என்று, அதன் மூலம் வறுமையை போக்க வேண்டும் என்று தந்தை விரும்பினார். மார்க்சின் பெற்றோர் சமயத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தாலும் மார்க்ஸ்க்கு இனம், மதம் ஆகியவற்றின் பற்று இல்லை. மத தலைவர்களின் போக்கினை வெறுத்த அவர் மதத்தால் மக்களுக்கு நன்மை ஏதும் கிடையாது என்று நம்பினார். இளம் வயதிலேயே அவரது சிந்தனைகள் புரட்சிகரமாக இருந்தன. தன் தந்தையின் எண்ணப்படியே தனது பதினேழாவது வயதில் பான் பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் சேர்ந்தார் மார்க்ஸ். ஆனால் வரலாற்றிலும் தத்துவத்திலும் அவரது கவனம் திரும்பியது. நிறைய தத்துவ நூல்களை வாசிக்கத் தொடங்கினார். அவர் மனதில் பொது உடைமை தத்துவம் வேர்விடத் தொடங்கியது. தனது பொது உடைமை கருத்துக்களை துண்டு பிரசுரமாக வெளியிட்டு பல்கலைக்கழக மாணவர்களிடம் பரப்பினார். பல்கலைக்கழக நிர்வாகம் அவரை கண்டித்தும் அவர் தொடர்ந்ததால் வேறு வழியின்றி அவரை பல்கலைக்கழகத்திலிருந்தே வெளியேற்றியது. சட்டத்துறையை ஏற்கனவே விரும்பாத மார்க்ஸ் பின்னர் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தத்துவம் பயின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் மார்க்ஸ்க்கு தத்துவத்தில் முனைவர் பட்டம் கிடைத்தது. அதன் பிறகு அவரது சிந்தனைகள் மேலும் விரிவடைந்தன. பல்கலைக்கழக நாட்களில் ஜென்னி என்ற பெண்ணை விரும்பினார் மார்க்ஸ். செல்வந்தர் வீட்டு பெண்ணான ஜென்னியும் அவரை விரும்பினார். ஆனால் இருவருக்கும் இடையில் இருந்த பொருளாதார வேற்றுமைகளை காரணம் காட்டி திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார் ஜென்னியின் தந்தை. காதலின் பலம் அவர்களை ஒன்று சேர்த்து வைத்தது. காதலுக்காக செல்வ சுகத்தை தூக்கி எறிந்த ஜென்னி கடைசி வரை காரல் மார்க்சுக்கு ஆணிவேராக இருந்தார். முனைவர் பட்டம் பெற்ற பிறகு ஜெர்மன் பத்திரிகை ஒன்றின் ஆசிரியராக பொறுப்பேற்றார் மார்க்ஸ். ஆனால் அவரது புரட்சிகரமான எழுத்துக்கு அரசாங்கம் தடை விதித்தது. எனவே பாரிசுக்கு சென்றார். அங்கு அரசியல் கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் எழுதினார். அவை ரஷ்ய அரசாங்கத்தை தாக்குவதாக இருந்ததால் ரஷ்யா கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவரை நாடு கடத்தியது பாரிஸ்.
இந்த சமயத்தில் மார்க்சுக்கு ஃப்ரெட்ரிச் ஏங்கல்ஸ் என்பவரின் நட்பு கிடைத்தது. முதலாளியின் மகனாக இருந்தும் தொழிலாளர்கள் நலனை பற்றி அதிகமாக கவலைப்பட்டவர் ஏங்கல்ஸ். எனவே இருவருக்கும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. தொழிலாளர்கள் நலனை மேம்படுத்த மார்க்சும் ஏங்கல்ஸும் திட்டம் தீட்டினார்கள். தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளை எப்படி போராடி பெறுவது என்பதை விளக்கும் துண்டு பிரசுரங்களை பொதுவுடைமை அறிக்கை என்ற பெயரில் இருவரும் வெளியிட்டனர். அதில் முதலாளித்துவ சமுதாய அமைப்பினை வன்முறை புரட்சிகளால் உடைத்தெறியுமாறு தொழிலாளிகளுக்கு அறிவுறுத்தினார் மார்க்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு லண்டனில் தொழிலாளர்கள் மாநாடு ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டில்தான் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிச சித்தாந்தத்தை அறிமுகப்படுத்தி உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கத்தை மார்க்சும் ஏங்கல்ஸும் முன்வைத்தனர். மார்க்ஸ் பல நாடுகளில் சுற்றித் திரிந்து தன் கொள்கைகளை பரப்பினார். கடைசியில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏங்கல்ஸின் உதவியுடன் அவர் லண்டனில் நிரந்தரமாக குடியேறினார். பெரும்பாலான நேரங்களை அவர் பிரிட்டிஷ் நூலகத்தில் படிப்பதிலேயே செலவிட்டார். அப்போது அவர் அதிகம் சிந்தித்து எழுதிய அவரது முதல் நூல்தான் மூலதனம் என்ற நூல். சமுதாயத்தின் இறந்த கால வரலாறு, வர்க்க போராட்டத்தின் வரலாறு, முதலாளிகளின் பொருளாதார பலம் பெருக பெருக தொழிலாளிகள் நசுக்கப்படுகிறார்கள். பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்து தொழிலாளிகள் ஒன்றுபட்டு முதலாளித்துவ போக்கை மாற்ற வேண்டும். தொழிலாளிகள் தங்கள் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்ள தொழிற்சங்க அமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் மூலதனம் என்ற அந்த நூலில் காரல் மார்க்ஸ் வாதிட்ட அடிப்படை கருத்து. இன்று உலகம் முழுவதும் தொழிற்சங்கங்கள் இருப்பதற்கு காரணம் காரல் மார்க்ஸ் தான். மார்க்சின் பொது உடைமை கருத்துக்கள் உலகம் முழுவதும் பரவி வலுப்பெறத் தொடங்கின. மார்க்ஸ் முன்னுரைத்தது போலவே புரட்சிகள் வெடிக்கவும் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் நவம்பர் புரட்சி நடந்தது. லெனின் தலைமையில் பொது உடைமை ஆட்சி அங்கு மலர்ந்தது. அதன் பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக செக்கோஸ்லோவேகியா, யுகோஸ்லேவியா, கிழக்கு Germany, Hungary, Poland, Bulgaria, Romania, Algeria, China, வடகொரியா, வியட்நாம், கியூபா போன்ற நாடுகளுக்கும் கம்யூனிசம் பரவியது. உலகம் உய்வு பெற வேண்டும் என்று உழைத்த மார்க்சின் குடும்பம் வறுமையில் வாடியது. பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தும் தனது கணவரின் கொள்கைக்காக அனைத்தையும் துறந்த ஜென்னி, எங்கள் குட்டி தேவதை பிரான்செஸ்கா மார்பு சளியால் மூன்று நாட்கள் மூச்சு திணறி இறந்தாள். எங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவள் பிறந்தபோது தொட்டில் வாங்கக்கூட என்னிடம் காசு இல்லை. அவள் இறந்த போதும் சவப்பெட்டி கூட வாங்க எனக்கு காசு இல்லை என்று தான் அனுபவித்த வேதனைகளையும் தனது மகளின் மரணத்தையும் டைரியில் குறித்திருக்கிறார்.
மார்க்ஸ் என்ற மாமனிதனுக்கு தூணாக நின்ற ஜென்னிக்கு புற்றுநோய் ஏற்பட்டது. அவருக்கு மருந்து வாங்கக்கூட முடியாமல் தவித்தார். உலகம் உய்வு பெற வேண்டும் என்று கனவு கண்ட மார்க்ஸ் ஜென்னியையும் மரணம் கொண்டு போக நிலை குலைந்து போன மார்க்ஸ் இரண்டே ஆண்டுகளில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் நாள் தனது அறுபத்தி நான்காவது அகவையில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். மார்க்சின் இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டு பேசிய அவரது உயிர் நண்பர் பிரெட்ரிக் எங்கல்ஸ், மார்ச் பதினான்காம் தேதி மாலை மூன்று மணியாவதற்கு பதினைந்து நிமிடங்கள் எஞ்சியிருந்த போது நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருந்த மாபெரும் சிந்தனையாளர் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார். இரண்டு நிமிடங்கள் மட்டுமே தனிமையில் விடப்பட்டிருந்தார். திரும்பி வந்து பார்த்தபோது அவர் தனது சாய்வு நாற்காலியில் மீளா துயிலில் ஆழ்ந்து விட்டதை கண்டோம் என்றார். பாட்டாளிகளை அவர் அன்புடன் காம்ரேட்ஸ், அதாவது தோழர்களே என்று தான் அழைத்தாராம். இன்றும் கூட தொழிற்சங்கங்களில் அந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது. பொது உடைமை கொள்கையில் அடி எந்த பிரச்சனையும் கிடையாது. கம்யூனிசத்தின் இன்றைய அழிவிற்கு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட விதம்தான் காரணமே தவிர அதன் அடிப்படை நோக்கங்கள் அல்ல. அந்த நோக்கங்கள் உயரியவை. மார்க்ஸ் நினைத்தது போலவே அது செயல்படுத்தப்பட்டிருந்தால் அதைவிட ஒரு நியாயமான பொருளியல் சித்தாந்தம் இருக்குமா என்பது சந்தேகமே. உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, தங்க இடமின்றி வாழ நேர்ந்த போதும் சமதர்ம கொள்கை என்ற தன்னுடைய இலக்கிலிருந்து மாறவே இல்லை மார்க்ஸ் என்ற அந்த மாமனிதன். உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், நீங்கள் இழப்பதற்கு எதுவுமே இல்லை அடிமைத்தனத்தை தவிர. ஆனால் வெல்வதற்கு இந்த உலகமே இருக்கிறது. இது போன்ற நல்ல குறிக்கோள்களை அடைவதற்கு தொடர்ந்து முயலும் மனிதனின் செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்கும் வரலாறாக மாறுகிறது. இன்றைய உலகில் ஒரு தொழிலாளியின் நலன் காக்கப்படும் ஒவ்வொரு கணமும் மார்க்ஸுக்கு தான் நன்றி சொல்கிறது இந்த வரலாறு. மார்க்சின் வாழ்க்கையை நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். துன்பமும் துயரமும் போட்டிக்கொண்டு நம்மை தாக்கினாலும் நாம் வகுத்து கொண்ட இலக்கை நோக்கி நம் பயணம் விடாமுயற்சியுடனும் தொய்வின்றியும் தொடர வேண்டும். பொது நலத்திற்காக வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் வரலாற்றின் கதாநாயகர்களே. காரல் மார்க்சின் வரலாற்றை நாம் அறிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு வரலாற்று கதாநாயகர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.